ஓம்.
வால்முனி செம்முனி ஜிராமணி கருமணி மாயமணி மகாமந்தினி வேதமணி நாதமணி பூதமணி மந்தமணி முத்துமணி நாராயணன் பேசுறோமா. அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம். உங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது.
ஆமாங்க.
இதுல மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கிட்டே வருது. வருதா?
ஆ, வருதுங்க.
எல்லாம் கரெக்டா சொல்லுமா.
ஆ, சரிதாங்க, சொல்லுங்க.
இனி இதுல மன வாழ்க்கை தடைப்படுது.
சொல்லுங்க.
நிம்மதி இல்லாம இருக்கு குழந்தைங்களுக்கு.
ஆமாங்க.
ஒரு குழந்தை கெட்ட பேர் வர மாதிரி இருக்குது.
சரிங்க.
தேவையில்லா பிரச்சனை, ஒரு அவமான அசிங்கம் வர மாதிரி இருக்குது.
சரிங்க.
ஆனா வயசுலேயே உங்களால கல்யாணம் பண்ண முடியல.
ஆ, சொல்லுங்க.
மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கிட்டே வருது இல்லையா?
ஆமாங்க.
குடும்பத்துல வசதி வாய்ப்பு வந்து நிம்மதி இல்லை.
ஆமாங்க.
வீட்டுக்கு நுழைஞ்சா நிம்மதி இல்லை.
ஆமாங்க.
ஏதோ கையில பணம் தங்கமா இருந்து வருமானம் இருந்தும் மகிழ்ச்சியா வாழ முடியல.
ஆமாங்க. ஆமாங்க.
என்னடா வருமானம் இருந்து மகிழ்ச்சியா வாழ முடியலன்னா வாஸ்து தோஷம் தான்.
சரி சரிங்க.
உங்களுக்கு வந்து போனா தென்மேற்குல வந்து போனா கிணறோ பம்பு செட்டோ இருக்கும், ஒரு குழியோ பள்ளமோ இருக்கும், நிறுதியில.
ஆ, சொல்லுங்க.
இப்ப அதால நிம்மதி இல்லை, வீட்டுக்கு வந்து நிம்மதி இல்லை.
ஆமாங்க.
ஏதாவது குடும்பத்துல கணவனுக்கும் பாதிப்பு வந்திருக்கும். என்னாச்சு வீட்டுக்காருக்கு?
ஆ, சொல்லுங்க.
பாதிப்பு வந்ததா இல்லையா?
ஆ, இருக்குது இருக்குது.
ஆக மொத்தத்துல நோய் நொடி பீடை பிணி குடும்பத்தை ஆட்டி படையுது.
ஆமாங்க.
மருத்துவம் பார்த்து நோய் குணமாகல.
ஆமாங்க.
சொல்லுமா?
ஆமாங்க.
இந்த பிரச்சனை எல்லாம் தீரணும்.
ஆமாங்க.
காரணம் வாஸ்து தோஷம்தான். வீடு வந்து தென்மேற்குல வந்து அதாவது பம்பு செட்டோ குழியோ செப்டி டேங்கோ அது மாதிரி இருந்தாலோ, தசாபுத்தி சரியில்லைனாலோ, கோச்சா ரீதியா சரி கிரகம் சரியில்லைனாலோ, இது மாதிரி பிரச்சனை மூணு பிரச்சனை வந்துடும், ஒன்னா வந்துடும்.
சரி. ஆ. ஆ. இல்லைங்களே மேடம். ஆ, சரி.
வந்துதா?
சரி சரி. ஆமாம் ஆமாங்க.
சொல்லுமா.
ஆமாங்க.
இதுல இருந்து விடுதலை ஆகணும்.
ஆமாங்க.
நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ஆமாங்க.
வசதி வாய்ப்பு வந்து பசங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியல.
ஆமாங்க.
வீட்டுக்கு நுழைஞ்ச நிம்மதி இல்லை.
ஆ, ஆமாம் ஆமாங்க.
சொல்லுங்கம்மா.
ஆமாங்க.
சொந்த வீடு இருந்தும் அனுபவிக்க முடியல.
ஆமாங்க.
இதுல இருந்து மாற்றம் வரணும்.
ஆமாங்க.
காரணம் வாஸ்து தோஷம் தான், முழுக்க முழுக்க வாஸ்து தோஷம்.
சரி சரிங்க.
அதே போன்று வந்து போனா மேற்க ஒட்டின மாதிரி வாசப்படி வச்சுக்கிறீங்க அக்னி மூலையில.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அக்னி மூலையில தான் பெண்களுக்கு ஆகாதுன்னு அர்த்தம்.
சரி சரிங்க.
அக்னி மூலையில வாசப்படி இருந்தாலே பெண்களுக்கு ஆகாது.
ஆ.
ஏதாவது நோய் நொடி பீடை பிணி குத்துன்னு இருக்கும். அதால மனநிலை கெட்டுப்படும்.
அதான் அதாங்க.
உங்க பசங்க பேச்ச கேட்காது.
ஆமாம், அது கேட்காதுங்க.
எல்லாம் ஒண்ணுதாம்மா. கெட்ட பேர் வந்துருங்க, அவமான அசிங்கம் வந்து பேச்சு கேட்காதுன்னு அர்த்தம்.
சரி.
புரியுதா இல்லையா? ஒரு காதல் வழி சிக்கும் காரணம் அதாவது அக்னி வாசப்படி இருந்தா அது மாதிரி ஆகும்.
ஆ. சரி சரிங்க.
அந்த அக்னி வாசப்படி இருந்தாலும் வாஸ்து தோஷம் தான், முழுக்க முழுக்க வாஸ்து தோஷம் தான்.
சரி சரி. ஆ.
அதே போன்று கோச்சாரமும் சரியில்லை, தசா புத்தியும் சரியில்லை.
சரிங்க. சரிங்க.
இதுல இருந்து மாற்றம் வரணும். உங்களுக்கு வரணுமா இல்லையா?
ஆமாங்க.
கேளு, என்ன கேட்க கேளுங்கம்மா.
எப்படி பையனுக்கு தொழில் அமையுங்களா?
அதான் மன வாழ்க்கை அமைய தொழில் அமையலன்னு சொல்லிட்டேனே, எல்லாமே தடைப்படுதுன்னு சொல்றேன்.
ஆமாங்க.
கூடி எந்த ஒரு காரியம் கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ண தடைப்படுதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம்
கல்யாணம் தடைப்பட்டுட்டு இருக்குதுங்க.
மன வாழ்க்கை தடைப்படுது முன்கூட்டியே சொல்லிட்டேன். மன வாழ்க்கை முதல்ல சொன்ன வார்த்தையை தான் மன வாழ்க்கை தடைப்படுதுன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
எப்போ அந்த வீட்டுக்கு வந்து நிம்மதிக்குதா உங்களுக்கு?
இந்த வீட்டுக்கு வந்து 4 வருஷம் ஆச்சுங்க.
4 வருஷம் நிம்மதிக்குதா?
இல்லைங்க.
4 வருஷமா நிம்மதி இல்லாம இருக்கீங்க.
ஆமாங்க.
காரணம் வாஸ்து தோஷம் தான்.
சரி சரி சரி.
ஆமா, நான் சொல்றதெல்லாம் அம்மா, நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கா இல்லையா?
அதுக்கு என்ன பண்ணலாங்க? ஆ, சரியாக தான் இருக்குதுங்க.
அதாவது வாடகை வீட்டுல இருக்கிறவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் இது முக்கியமா இருந்து.
சரி சரி, சொல்லுங்க.
முதல்ல முதல்ல சொந்த வீடு கூட பரவாயில்ல, சரி பண்ணிக்கலாம். வாடகை இந்த வீடு இல்ல இன்னொரு வீடு மாறிடலாம்.
சரி சரி.
ஒரு சில பிடிவாதமா அதே வீட்டுல இருக்கீங்க.
ஆ, சரி சரி.
இப்போ பிடிவாதமா அதே வீட்டுல 4 வருஷமா இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா காலி பண்ணணும், வேற வீட்டுக்கு போகணும்னு எண்ணங்கிறத தவிர உங்களால போக முடியல.
போக முடியலைங்க முடியலைங்க.
அம்மா, நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்காம்மா?
ஆ, கரெக்டு தாங்க, சரிங்க.
அதுதான் எங்க ஜோசியர் வந்து பார்த்து சரி பண்ணி வாழ்க்கையை முன்னுக்கு வரணும்.
ஆமாங்க.
புரியுதாம்மா?
ஆ, புரியுதுங்க புரியுதுங்க.
நீ ஓஹோன்னு முன்னுக்கு வராம நான் பண்ணி தரேன், போதுமா?
சரி சரிங்க.
முதல்ல வீட்டை மாத்துங்க. வீடு வாஸ்து முறைப்படி வீடு இல்ல.
சரி சரிங்க. ஆமாங்க.
அக்னி முள்ள வாசம் பிடிக்குது.
ஆமாங்க.
தென்மேற்குல போருக்கு பம்ப் செட் இருக்கு, குழிக்குது.
ஆமாங்க.
என் புள்ளி கல்யாணம் ஆகணும், நல்ல வேலை கிடைக்கணும்,
ஆமாங்க. சொல்லுங்க.
நல்ல மருமகன் வரணும்.
ஆமாங்க.
முதல்ல வீட்டை மாத்துங்க. வாஸ்து முறைப்படி வீட்டை அமைச்சாதான் உங்களுக்கு சிறப்பா இருக்கும்.
வீட்டை மாற்றணுங்க.
கண்டிப்பா மாத்தணும். அப்பதான் திருமண பாக்கியம் ஏற்படும் பையனுக்கு.
சரி சரிங்க.
நன்றி, வணக்கம்மா.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி, 20ஆம் தேதி சேலம் ஹோட்டல் நேஷனல் நால் ரோட். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் hotel Woodlands Richmond circle. மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.